لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء وسيد المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فأوض بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا يوما ترجعون فيه إلى الله அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனாகிய அல்லாவுடைய திருநாமத்தை கொண்டு இந்த ஹுத்துபா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன் சர்வ புகழும் புகழ்ச்சியும் எங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏகவல்லன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகு அலஹ்தில்லா சலாத்தனும் கருணையும் சலாமென்றும் இரட்டமும் எம்பெருமானார் ரசூலே கரீ முகமது ரசூல்லா சல்லாஹ் அலி வல்லம் அவர்கள் மீதும் அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபா தோழர்கள் தாபி உண்கள் கயாமத்துடைய நாள் வரும் வரைக்கும் வரக்கூடிய மீனான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக புனிதமிக்க ஜும்ஆடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறையில்லமாம் அல்லாவுடைய அத்திகாஃபுடைய எண்ணியத்துடன் வந்தமர்ந்திருக்கும் அல்லாவின் நல்லடியார்களே அன்பு சகோதரர்களே பெரியார்களே உலக வாழ்க்கையில் அல்லாவுடைய கட்டளைகளை எடுத்து நடந்து கொள்ளுமாறும் எவைகளை விட்டு தவிர்ந்து வாழுமாறு எம்மை தடுத்திருக்கிறானோ அப்படியான விடயங்களை விட்டும் தவிர்ந்து ஒதுங்கி வாழுமாறு முதன் முதலாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்ல நல்லுபதேசம் செய்து கொள்கிறேன் கண்ணியத்துக்குரிய அல்லாவுடைய நெல்லடியார்களே சிறப்பான மாதம் ரஜபுடைய மாதம் அல்லாஹ் எந்த நான்கு மாதங்களை கண்ணியமாக ஆக்கி வச்சிருக்கிறானோ அப்படியான மாதங்களில் ஒன்றுதான் நாம் இருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதம் அல்லாஹ் இந்த மாதத்தை சிறப்பாக்கி வைத்திருக்கிறான் அல்லாஹ் இந்த மாதத்திலே மிகப்பெரிய ஒரு அற்புதம் ஒன்றை நிகழ்த்திருக்கிறான் அதுதான் அராஜுடைய பயணம் ரசுசல்லாஹைவசெல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கும் பொழுது அல்லாஹு பைத்துல் மக்திசுக்கு வரவழைத்து அங்கே சல்லாஹெல்லம் நபிமார்களுக்கு இமாமத்து செய்து பைத்துல் மக்திசில் இருந்து எல்லா ஏழு வானங்களை தாண்டி சிதறத்துள் முந்தகா வரைக்கும் தஸ்வல்லாஹுலே செல்லம் அவர்களை வரக்கூடிய ஏற்பாடுகளை செய்து முடித்தான் அந்த பயணத்திலே சல்லாஹ் அலே செல்லம் அவர்கள் அற்புதமான பல நிகழ்வுகளை கண்டார்கள் முதலாவது நபிமார்களுக்கு இமாமத் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைத்தது அதற்கு பின்னால் ஏழு வானங்களை தாண்டி செல்லும் பொழுது ஒவ்வொரு வானத்திலிருந்தும் நபிமார்களுடைய மலக்குமார்களுடைய அந்த வரவேற்பு கிடைக்கிறது அல்லாஹு அந்த பயணத்திலே சல்லல்லாஹுலே அவர்களுக்கு சொர்க்கத்தையும் காட்டினான் சொர்க்கத்திலே நல்லடியார்கள் அல்லாவுடைய இறை நேசர்கள் அனுபவிக்கக்கூடிய இன்பங்களையும் அல்லாஹ் காட்டினான் நரகத்தையும் காணுகிறார்கள் நரகத்திலே பாவிகள் அல்லாவுக்கு மாற்றம் செய்யக்கூடிய அந்த பாவிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளை காணுகிறார்கள் இப்படியான அற்புதம் நிறைந்த ஒரு பயணம்தான் இந்த பயணம் அல்லாஹ் அந்த ரசூசல் அல்லாஹ் செல்லம் அவர்களை கண்பக்கம் அழைத்து அந்த உன்னதமான பயணத்திலேதான் தொழுகை என்று சொல்லக்கூடிய இமாதத்தை பரிசாக கொடுத்து அனுப்புகிறான் எல்லா கடமைகளும் பூமியிலே கடமையாக்கப்படுகிறது அல்லாஹ் தொழுகையை கொடுக்க விரும்பும் பொழுது சல்லல்லாஹுலே செல்லம் அவர்களை தன்பக்கம் அழைத்து அவருடைய மகத்துவத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி செல்லல்லாஹுலே செல்லவர்களுக்கு தொழுகையை கொடுக்குகிறான் அப்படியான உன்னதமான நிகழ்வு நடந்த மாதம்தான் இந்த ரஜபுடைய மாதமாக இருக்கிறது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே பெரியார்களே நாங்கள் ஒரு பயங்கரமான சோதனைகள் நிறைந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எங்கு பார்த்தாலும் பித்னாக்களும் பாவங்களும் அநியாயங்களும் நிறைந்து காணப்படுகிறது ஒரு மனிதன் தன்னுடைய ஈமானை பாதுகாப்பது தன்னுடைய தீனை பாதுகாப்பது சிரமமான காலம் சொன்னாங்க சொல்லலாம் உடைய செல்லம் ஒரு காலம் வரும் அந்த காலத்திலே மனிதன் தன்னுடைய தீனுடன் வாழ்வது எவ்வளவு சிரமமாக இருக்கும் என்று சொன்னால் கல் காபிது அல் ஜம் ஒரு நெருப்பு கட்டியை ஒரு மனிதனுடைய உள்ளங்கையிலே கொடுத்தால் அவன் எப்படி அதை பிடித்தவுடன் உடனே கையை உதறி விடுவானோ அதுபோலதான் ஈமானுடன் பக்குவத்துடன் பேணுதுடன் வாழுவது கஷ்டமாக இருக்கும் என்று சொன்னாங்க சகோதரி பெரியார்களே பித்னாக்கள் கடைசி காலத்திலே பாவங்கள் எவ்வளவு மலிந்துவிடும் என்று சொன்னால் சுபகான் அல்லா அந்த காலத்திலே மனிதன் பாவங்களை பாவம் என்று நினைப்பது கூட கிடையாது பாவங்கள் பரவலாகிவிடும் கண்ணியத்துக்குரிய சகோதரர் பெரியார்களே காலங்கள் வேகமாக செல்ல ஆரம்பித்து விடும் ஒரு வருஷம் செல்வது ஒரு மாதம் கழிவதை போல இருக்கும் ஒரு மாதம் கழிவது ஒரு வாரம் கழிவதை போல இருக்கும் ஒரு வாரம் செல்வது ஒரு நாளை போல இருக்கும் ஒரு நாள் ஒரு மணி நேரத்தை போல இருக்கும் இப்படியாக காலங்கள் வேகமாக சென்று கொண்டே இருக்கும் அப்படியான ஜமான்ல தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாவுடைய நல்லடியார்களே கையாமத்தி நெருங்கும் பொழுது முஸ்லிம்கள் கூறு போடப்படுவார்கள் முஸ்லிம்களை முஸ்லிம் அல்லாதவர்கள் குறிவைக்க ஆரம்பித்து விடுவார்கள் எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்களுக்கு சோதனை எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்கள் தலை நிமிர்ந்து வாழ முடியாத நிலைமை சொன்னாங்க உமம் அந்த அலைக்கும் கமா அல் ஒரு காலம் வரும் அந்த காலத்திலே முஸ்லீம்கள் எப்படி குறிவைக்கப்படுவார்கள் என்று சொன்னால் ஒரு மனிதன் உணவை சமைத்திருக்கிறான் உணவை சமைத்து ஒரு பாத்திரத்திலே வைத்து அந்த சாப்பிடுவதற்காக வேண்டி மனிதரை மக்களை எப்படி நண்பர்களை அழைப்பானோ இதுபோலதான் முஸ்லீம்கள் குறிவைக்கப்பட்டு முஸ்லீம்களை தாக்குவதற்காக வேண்டி முஸ்லீம்களை இல்லாமலாக்குவதற்காக வேண்டி அந்நிய சக்திகள் ஒன்று சேர்ந்துவிடும் சாப்பாட்டுக்கு அழைப்பதை போல எல்லோரும் ஒன்று சேர்ந்து முஸ்லிம்களை இல்லாமலாக்குவதற்காக வேண்டி முயற்சி செய்வார்கள் இதை சொன்ன நேரத்தில் சஹாபாக்கள் யாரோ சூழல்லா தீன் முஸ்லீம்களாகிய நாங்கள் அந்த காலத்திலே குறைவாக இருப்போமா

கடலோரத்திலே சென்றால் விளங்கும் ஆத்தோளத்திலே சென்றால் விளங்கும் வெள்ளத்திலே அடிபட்டு வரக்கூடிய நுரைகள் பார்ப்பதற்கு அதிகமானதாக இருக்கும் எண்ணி முடிக்க முடியாது அப்படி இருப்பீர்கள் வெள்ளத்தில் அடிபட்டு வரக்கூடிய அந்த நுரைகளை போல நீங்கள் இருப்பீர்கள் என்ன நடந்திருக்கும் சகோதரர்களே சொன்னாங்க உங்களுடைய விரோதிகளுடைய உள்ளங்கள் இருந்து முஸ்லீம்கள் என்ற அந்த கண்ணியம் கலந்த பயம் இருக்கிறது மகாபான் சொன்னால் சொல்லுவார்கள் கண்ணியத்துடன் பார்க்கக்கூடிய ஒரு பயம் ஒரு ஆசிரியரை மாணவன் பார்க்கும் பொழுது அவன் கோபத்திலே பார்க்க மாட்டான் உள்ளத்திலே ஒரு கண்ணியம் இருக்கும் ஆனால் ஒரு பயமும் இருக்கும் இப்படியான ஒரு நிலைமையை அல்லா தாலா விரோதிகளுடைய உள்ளங்களில் இருந்து மகாபத் என்று சொல்லக்கூடிய இந்த பயத்தை அல்லாஹ் கலட்டி எடுத்து விடுவான் சொன்னாங்க உள்ளங்களிலே வகுன் என்று சொல்லக்கூடிய ஒன்றை போட்டு விடுவான் ஒரு சஹாபி கேட்கிறார் யார சூழல்லா வொமல் வகுன் வகுன் என்றால் என்னை அற சூழல்லா சொன்னாங்க செல்லல்லா அவளை செல்லம் சொப்பு துன்யா வகராஹியத்துல் மவுத் வகுன் என்றால் உலகத்துடைய மோகம் உலகத்துடைய அன்பு பிரியம் உள்ளத்திலே வந்து விடும் ஒக்கராஹியத்துல் மவுத் மவுத்தை வருத்தக்கூடிய நிலைமை உருவாகிவிடும் சகோதரர்களே பெரியார்களே இன்று உலக மோகத்தின் காரணமாக முஸ்லீம்கள் தங்களுக்கு மத்திய ஒற்றுமையை விழுந்து விடுகிறார்கள் இன்று ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் சொத்துக்காக வேண்டிய பிரச்சனை வீடு வாசலுக்காக வேண்டிய பிரச்சனை சகோதரருக்கு மத்திய பிரச்சனை காரணம் வீட்டை எடுத்துக் கொள்ள வேண்டும் சொத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் எனக்கு வரக்கூடிய பங்கை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்னுடைய வியாபாரத்தை நான் மட்டும் செய்ய வேண்டும் என்று உலக மோகம் துன்யாவுடைய ஒரு பொருள் தன்னை விட்டும் போவதை விரும்ப மாட்டான் இன்னொருவருக்கு உதவி செய்வதை விரும்ப மாட்டான் உலகத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று அந்த நிலைமை வந்துவிடும் துன்யாவுடைய மோகம் வந்துவிடும் தங்கச்சி தாத்தா தங்கச்சி இடையில பிரச்சனை உம்மாவுக்கும் பாப்பாவுக்கும் இடையில பிரச்சனை பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கு இடையில பிரச்சனை அடிப்படையை பார்த்தால் மோகம் தற்காலிகமான வாழ்க்கை உலகத்திலே கிடைக்கக்கூடிய இன்பங்கள் நிரந்தரம் இல்லை ஆகிரத்தில் அல்லா வெச்சிருக்கிறார் சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை இருந்தால் வர மாட்டாது பிரச்சனைகளும் இருக்க மாட்டாது இன்று முஸ்லீம்கள் குறிவைக்கப்படுவதற்குரிய காரணம்

சொ துன்யா துன்யாவுடைய மோகம் மௌத்துடைய வெறுப்பு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அப்படியான ஒரு பயங்கரமான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாவுடைய உதவியை இழக்கக்கூடிய நிகழ்வுகள் செயல்கள் எங்களுடைய உறுப்புகளினால் கொண்டே இருக்கிறது அல்லாவுடைய உதவி ஒன்றுபட்டு இருக்கும் சமூகத்திலே மட்டும்தான் கிடைக்கப் போகிறது ஒன்றுபட்டு ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழும் பொழுது அல்லாவுடைய உதவி கடித்துக் கொண்டே இருக்கு பெருகல் வர ஆரம்பித்து விடுமோ அல்லாவுடைய உதவியை விட்டும் அந்த சமுதாயம் தடுக்கப்பட்டு விடும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியார்களே சொன்னாங்க ஆத்மா எவருடைய கைவசம் இருக்குகிறதோ அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக சொன்னாங்க சொல்ல இந்த உலகம் அழிய மாட்டாது ஒரு காலம் வரும் ஒரு நாள் வரும் கொடைகள் அதிகமாகிவிடும் எந்த அளவுக்கு கொலை செய்யக்கூடியவனுக்கு தெரியாது நான் ஏன் இவனை கொன்றேன் கொல்லப்பட்டவனுக்கு தெரியாது நான் எதற்காக வேண்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறேன்

குடும்பத்திலே சந்தோஷம் இல்லை மனைவியோட சந்தோஷம் இல்லை பிள்ளைகளோட சந்தோஷம் இல்லை எந்த அளவுக்கு சொன்னா சொன்னாங்க ஒரு காலம் வரும் மனிதன் நடந்து செல்வான் ஒரு மையவாடியை வாடியை கடந்து செல்லும் பொழுது அலை அந்த மையவாடிக்கு வாடிக்கு மேலே கபருக்கு மேலே உருண்டு பிரளுவான் சொல்லுவான் யாழைத்தனி குன் மகான சாஹிபிஹாதல் கபூர் என கேட்பட்டு கை செய்தவே நான் உலகத்திலே வாழ்வதை விட இந்த கபுராளி உல கபூருக்குள்ளே இருப்பதைப் போல நானும் மௌத்தாகி இந்த கபூருக்குள்ளே போனால் நல்லா இருக்குமே என்று சொல்லுவானாம் சொன்னாங்க செல்லல்லாஹுலே செல்லும் வலை சபிஹித் தீன் இல்லல் பலா அவன் தீனை மையமாக வைத்து அப்படி சொல்ல மாட்டான் அவனுக்கு வந்த சோதனை பிரச்சனை நிம்மதி இல்லாத அளவிலே சென்று இப்படி புலம்புவதற்குரிய காரணம் என்று சொன்னாங்க அந்த அளவுக்கு கித்னாக்களும் பாவங்களும் அதிகமாகிவிடும் அன்பு சகோதரி பெரியார்களே அப்படியான ஒரு பயங்கரமான காலத்திலே நானும் நீங்களும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாவுடைய நல்லடியார்களே

மாலிக் முறைபாடு செய்தோம் அதனை கேட்டுவிட்டு மாலிக் ஒரு வார்த்தை சொன்னார்கள் இஸ்பிரு நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்றால் யூசுபுடைய காலத்தை விட அதுக்கு பின்னால் வரக்கூடிய காலங்கள் காலங்கள் செல்லும் பொழுது காலங்கள் கடந்து கொண்டே போகும் பொழுது மனிதன் கெட்டுக்கொண்டே போவான் காலங்கள் மோசமடைந்து கொண்டே போகும் இது மௌத்து வரைக்கும் அப்படித்தான் இருக்கும் அதனால் நீங்கள் பொறுமையாக இருந்து அல்லாவிடத்திலே முறைப்பாடு செய்யுங்கள் என்ற ஹதீஸை மாலிக் ரதி அல்லாஹு சொல்லிக் காட்டுகிறார்கள் அன்பு சகோதரர்களே பெரியார்களே பயங்கரமான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு தவறு செய்தால் ஒரு பாவம் நிகழ்ந்து விட்டால் அதை பற்றி பொறுப்படுப்பதே கிடையாது நம்ம அதிகமானவர்கள் சில பாவங்களை சில தவறுகளை இது தவறு இது பாவம் இது செய்யக்கூடாது என்று சொல்லி அவர்கள் நினைப்பது கூட கிடையாது கண்ணியமான சகோதரி பெரியார்களே அவர்கள் அந்த பாவங்களை கணக்கெடுக்காமல் இருப்பதனால் அந்த பாவங்களை எடுக்காமல் இருப்பதனால் அல்லாவுடைய தண்டனைக்குள்ளாக்கப்படுகிறார்கள் சொன்னாங்க செல்லம் ஒரு காலம் வரும் அந்த காலத்திலே ஒரு நிலைமை எப்படி இருக்கும் என்று சொன்னால் ஒரு இருக்கும் என்று நிலைப்பாடு ஒரு பாவம் ஒரு தவறு நடந்து விட்டால் எப்படி உணர்வான் என்று சொன்னால் ஒரு மலை அடிவாரத்துக்கு கீழால் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் ஒரு தவறு நடந்து விட்டது எப்படி பயப்படுவான் என்று சொன்னால் இந்த மலை திடீரென்று என்னுடைய தலைக்கு மேலே விழுந்துடக் கூடும் என்ற அளவுக்கு அந்த மனிதன் தவறை கண்டு பயப்படுவான் ஆனால் சொன்னாங்க அல்லே செல்லம் ஒரு பாவி பெரிய பாவத்தை செய்துவிட்டு அவருடைய மூக்கிலே ஒரு ஈ மொய்க்கும் பொழுதோ எப்படி கையால் தட்டி விடுவானோ அதுபோலதான் நடந்து கொள்வான் என்று சொன்னார்கள் செல்லுலே செல்லும் எனவே கண்ணியமான சகோலே பெரியார்களே கித்னாவுடைய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பாவங்கள் நிறைந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இப்படியான காலத்திலே தான் அமல்களையும் கையிலே எடுக்க வேண்டும் பொறுமையையும் கையிலே எடுக்க வேண்டும் ஒன்றிருக்கிறது பாவத்தை விட்டும் பாதுகாப்பதற்குண்டான முயற்சிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும் கண்ணியமான சகோதரிய பெரியார்களே அல்லாவுடைய தண்டனைகள் வித்தியாசம் வித்தியாசமாக வந்து கொண்டே இருக்கிறது அடியானுக்கு தெரியாது நான் சோதிக்கப்படுகிறேன் சொல்லி அடியான் பாவம் செய்து கொண்டு அல்லாவுக்கு மாற்றம் செய்து கொண்டு அவன் இன்பத்திலே வாழுவதைப் போல கனவு கண்டு கொண்டிருக்கிறான் அல்லாவுடைய தண்டனை வித்தியாசமாக வருகிறது ஆனால் அடியான் உணராமல் இருந்து கொண்டிருக்கிறான் பனுவித காலத்தில் ஒரு மனிதர் து துஆ செய்கிறார் எப்படி துஆ செய்கிறார் உனக்கு எவ்வளவோ மாற்றம் செஞ்சு கொண்டிருக்கிறேன் ஆனால் என்னை குற்றம் பிடிக்கிறாய் அவனுக்கு சொல்லப்பட்டதாம் அடியானே உன்னை நான் எவ்வளவு தண்டித்துக் கொண்டே இருக்கிறேன் அதை நீ தெரியாமல் இருக்கிறாயே அனு சொல்லப்பட்டதாம் இந்த மனிதனுக்கு அலைசர் அடியானே உனக்கு தெரியாதா அமல்களிலே என்னுடன் பேசுவதிலே பே செய்வதிலே அந்த இன்பத்தை விட்டு விடயம் உனக்கு தெரியாதா என்று எல்லாத்தால் கேட்கிறான் நாம் கண்ணியமானவர்களே பாவம் செய்கிறோம் அதனுடைய விபரீதம் அமல்களை பாதிக்கிறது கண்ணியமானவர்களே இன்று நிறைய அமல்கள் செய்து கொண்டிருக்கிறோம் தொழுகிறோம் குரவானோதுரோம் விக்ரி செய்கிறோம் நல்ல பல காரியங்கள் ஈடுபடுகிறோம் ல்லாம் அமலுதான் ஆனால் இன்பம் இருக்கிறதா அதுதான் பெரிய ஒரு கேள்வி தொழுகையில் இன்பம் இருக்கிறதா தொழுகுறம் தொழுகையில் இன்பம் இல்லை துவா கேட்கிறோம் என்னுடைய உள்ளம் அல்லாவுடன் இணைந்திருக்கிறதா இன்பம் இல்லை ஓதுரம் என்னமோ வாய் கொண்டிருக்கிறது சிந்தனை துனியாவும் பக்கம் பித்துக் கொண்டிருக்கிறது திலாவத்தில் இன்பம் இல்லை செய்து கொண்டிருக்கிறோம் ஒரு மரம் சொருக்கத்தில் நாட்டப்படுகிறது எவ்வளவு பெரிய இல்லாமல் வெறுமனே வாய் மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறது இன்பம் இல்லை கண்ணியமானவர்களே அன்பு சுகோதர்களே பெரியார்களே நல்லோர் என்ன பல காரியங்களில் ஈடுபடுகிறோம் அதிலே ஏதோ பேருக்கும் புகழுக்கும் அல்லா பாதுகாக்க வேண்டும் நடந்து கொண்டிருக்கிறது சில தவிர கண்ணியமானவர்களே இன்பத்தை அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய தவறுகளினால் பாவங்களினால் கலட்டி எடுத்து விட்டான் கண்ணியமானவர்களே இது அல்லாவுடைய மிகப்பெரிய தண்டனை சகஜம் சகஜத்தில் இன்பம் இல்லை நாம் இன்று இன்பம் காணுவது பாவத்திலையும் அல்லாஹ் தடுத்தவைகளிலே தான் இன்பத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம் ஒத்தருடைய குறை தெரிபடுகிறது அதை பார்த்து இன்பம் காணுகிறார் ஹராமான ஒரு பெண்ணை பார்த்து இன்பம் காண்டு கொண்டிருக்கிறார் ஹலாலாக சம்பாதிப்பது கஷ்டம் என்று சொல்லி ஹராத்திலே அவருடைய கண்ணுக்கு முன்னால் பல வருவாய் விளங்கிக் கொண்டிருக்கிறது இன்பம் கண்டு கொண்டிருக்கிறார் பிறருடைய குறைகளில் தென்படும் பொழுது சந்தோஷம் ஏற்படுகிறது இன்பம் காணுகிறார் இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்த தண்டனை நிலைமையிலே மௌத்து வந்து விட்டால் எப்படி அல்லாவை சந்திப்பது கண்ணியமான சகோதரி பெரியார்களே அப்படியான பயங்கரமான காலம் இது அமல்களை பாதுகாக்க வேண்டும் சிறிய அமல் செய்தாலும் அல்லாவிடத்திலே பொறுமதியாக இருக்க வேண்டும் ஒரு சுபகானல்லா சொன்னாலும் கபூரிய இருக்க வேண்டும் எனவேதான் கண்ணியமான சகோதரர் பெரியார்களே அமல்கள் செய்ய வேண்டும் அந்த அமலை பாதுகாக்கவும் வேண்டும் வேண்டும் தொழுகை நாளை எனக்கு சிபாரிசு செய்ய வேண்டும் ஓத வேண்டும் அந்த குர்ஆன் கபுருக்குள்ளே முன்னாலும் பின்னாலும் வலதாலும் எழுதாலும் எனக்கு பாதுகாப்பு தர வேண்டும் விகில் செய்ய வேண்டும் நாளை கியாமத்திலே சொருக்கத்திலே அல்லாவிடத்திலே மாளிகை கட்டப்பட வேண்டும் அமல்கள் செய்வது கட்டித்தனம் இல்லை அமல்களை பாதுகாக்க வேண்டும் பாவத்தை விட்டும் தன்னை பாதுகாக்க வேண்டும் இருக்கிறது அமல் செய்து கொண்டே இருப்பது இன்னும் ஒன்று இருக்கிறது பாவத்தை விட்டும் தன்னை பாதுகாக்க வேண்டும் பாவமும் அமலும் சேரும் பொழுது அந்த அமலிலே பொறுமதி இல்லை பாதுகாக்க வேண்டும் கண்ணியத்துக்குரிய சகோதரிய பெரியார்களே இன்று எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்னுடைய இரவு எப்படி கழிகிறது என்னுடைய தனிமை எப்படி கழிகிறது என்று மோசமான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இரவு நேரம் வணக்கத்தான நேரம் அல்லாஹ் தூக்கத்துக்கு கண்டு வச்சிருக்கிறான் தூக்கம் என்பது அல்லாவுடைய பெரும் அமைத் பெரும் ஒரு பாக்கியம் அல்லாஹ் தூக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது அல் குரானிலே மனாமுக்கும் பில்லை வண்ணஹார் அல்லாவுடைய பெரும் அத்தாட்சிகள் ஒன்றுதான் இரவிலையும் நீங்கள் தூங்குவது அல்லாஹ் தூக்கத்தின் மூலமாக பெரிய ஆரோக்கியத்தை இரவு நேரம் எங்களுடைய வாலிபர்கள் வாடிப பெண்கள் ஏன் வயோதிபர்களும் கூட சுஹான் அல்லா என்று பாவங்களிலே கழிக்கின்றார்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் கேட்கிறான் ஒரு கிராமவாசிகள் அவர்கள் நினைக்குகின்றார்களா அச்சமட்டு இருக்கின்றார்களா இரவு நேரத்திலே தூக்கத்திலே அல்லாவுடைய தண்டனை வரமாட்டா என்று எப்படி அவர்கள் இருக்கின்றார்கள் அல்லா கேட்கிறான் கண்ணியமான சகோலை பெரியார்களே தூக்கம் என்பது பெரும் ஒரு அமல் என்று உள்ளத்திலே வர வேண்டும் அப்பொழுதுதான் அந்த தூக்கத்தை சரியான முறையிலே கழிப்பதற்கு முயற்சி செய்வோம் ஏனென்றால் இன்று தூங்குவதற்கு முன்னால் மடிநிலை செய்யக்கூடிய தவறுகள் பாவங்கள் படுக்கைக்கு சென்றால் அங்கேயும் அவன் பாவத்தை விட்டு வைக்கவில்லை அல்லாவுடைய தண்டனை வந்துவிடும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் கண்ணியமான சகோதரி பெரியார்களே சொன்னாங்க ஒரு காலம் வரும் என்னுடைய உம்மத்திலே உருமாற்றப்படுவார்கள் அவர்கள் குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாற்றப்படுவார்கள் கேட்கப்பட்டது யார சூழ் அது அவர்கள் கரிமா சொன்னவர்களா உங்களை ஏற்ற மக்களா அவர்கள் நோம்பு பிடிக்கக்கூடிய மக்களா என்று கேட்கப்பட்டது சொன்னாங்க செல்லல்லா நாம் ஆம் கேட்கப்பட்டது நடக்கும் சொல்ல அவர்கள் இசை கருவிகளை தன்னோடு இணைத்துக் கொள்வார்கள் சேர ஆரம்பித்து விடுவார்கள் தாளம் கொட்ட ஆரம்பித்து விடுவார்கள் வயசு உடல் அஸ்ரீபா மது அருந்துவார்கள் வலஹ விஹிம் அவருடைய இரவு கழிவது மதுவிலையும் கேலி கூத்துகளிலையும் வீணான பாவமான காரியங்களிலே தான் இரவை கழிப்பார்கள் அஸ்பஹு ஹோ கேரத ஓகனாவீர் காளையாகும் பொழுது அவர்கள் உருமாற்றப்பட்டு வருவார்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இரவே கண்ணியமான சகோதரர் பெரியார்களே பாவங்கள் அநியாயங்கள் அட்டூழியங்கள் நிறைந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எனவே நாம் ஒவ்வொரு நாளும் என்னுடைய மௌத்தைப் பத்தி யோசிக்க வேண்டும் ஆகலத்தை பத்தி யோசிக்க வேண்டும் முன்னால் நிற்க வேண்டுமே கேள்விகளுக்கு கேட்கப்பட இருக்கிறது இவரிகை பத்தி யோசிக்க வேண்டும் அப்பொழுதுதான் என்னுடைய வாழ்க்கை சீராக அமையும் அதுக்குரிய நல்லொரு சந்தர்ப்பம் தான் தூங்குவதற்கு முன்னால் ஒரு முஹாசபா செய்து கொள்வது தன்னை பத்தி விசாரிப்பது இன்று தூங்குவதற்கு முன்னால் எப்படி என்னுடைய அமல்கள் இருக்கிறது தங்களை பத்தி விசாரணை செய்கிறோமா அல்லது என்னுடைய காலங்கள் கழிகிறதா அசிங்கமான காட்சிகளையும் பாவமான விடயங்களையும் கேட்டுக்கொண்டும் பார்த்துக்கொண்டும் என்னுடைய தூக்கம் கழிகிறதா என்று நாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே பெரியார்களே அல்லா தந்த இந்த காலம் அவசரமாக சென்று கொண்டே இருக்கிறது நாம் கபுரை நோக்கி பயணம் சென்று கொண்டே இருக்கிறோம் கபுர் எங்களை அழைத்துக் கொண்டே இருக்கிறது எனவே தான் கபுருக்காக வேண்டி ஆகரத்துக்காக வேண்டி என்னுடைய வாழ்க்கையை நாம் தயாரிப்பு செய்து கொள்ள வேண்டும் எனவே உலக வாழ்க்கையை அல்லாஹ் அவன் விரும்பக்கூடிய சாலியகான நல்ல அமல்களை கழிப்பதற்கு அல்லா நம் அனைவருக்கும் தோப்பி செய்வானாக யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லா எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லா எங்களுடைய மனைவிமோடைய பாவங்களை மன்னிப்பாயாக எங்களுடைய குழந்தைகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக முஸ்லீங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக எங்கெல்லாம் முஸ்லீம்கள் அநியாயம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ நீயே மேலான உதவிகளை கொடுத்து